எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை நினைவில் கொள். எதுவும் நிரந்தரம் இல்லை. நிலையில்லாததை எண்ணி நிலை தடுமாறாதே. இழந்தாலும் சரி பெற்றாலும் சரி எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கவலைகளை மறந்து எதையும் கடந்து செல்ல பழகு. எல்லோரிடமும் சம அன்பு கொள்ளுதல் மிக மிக கடுமையான ஓர் ஒழுக்கம் ஆகும். இந்த ஒழுக்கம் இன்றி இறைவனை சேர்வது மிக மிக கடினம். பிறப்பு என்பது மகத்துவங்கள் பல நிறைந்தது. பிறருக்கு நன்மை செய்வதிலும் எவருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதிலுமே மனித பிறப்பு அர்த்தமுள்ளதாகி முழுமை அடைகிறது. உனது குறையை எண்ணி வருத்தம் கொள்ளாதே. உனக்கும் கீழிருந்து வாழ்வில் உயர்ந்தவர்கள் உண்டு. நம்பிக்கையுடன் இரு. இந்த கீழ்த்தரமான உலகத்தில் பெற்றவரை தவிர எவரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். இங்கு உண்மையான அன்புக்கும் நம்பிக்கைக்கும் மரியாதை இல்லை. ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருந்தால் அதனுடன் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் ஆகும். ஏமாற்றம் அடைந்தால் அதை நினைத்து கவலை கொள்ளாதே. ஏமாற்றியவர்களே வருத்தம் கொள்ள வேண்டும். நிச்சயம் ஒருநாள் அதை உணர்வார்கள். அன்பு மற்றும் மரியாதை என்பவை தானாக வர வேண்டியவையாகும். அதற்காக பிறரிடம் இரங்கவோ அல்லது எதிர்பார்க்கவோ தேவையில்லை. தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதி மட்டும் உன் ஆயுதமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு புரிய வைக்க வரும் காலம் ஒன்று உள்ளது. சிந்தித்து செயல்படு. இதுவும் கடந்து போகும். மற்றவர்களை மறந்துவிட்டு இறைவனை வணங்குவதால் எந்த பயனுமில்லை. சிறு சிறு பிரச்சனைகளுக்காக அவர்களை மதிக்காமல் தனியே தவிக்க விடாதீர்கள். நாளை இதே நிலைமையே உங்களுக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். மற்றவர்கள் உங்களை உதாசீனப்படுத்தும் போது ஒருபோதும் வேதனைப்படாதீர்கள். ஏனெனில் அடிவாங்கும் கற்கள் தான் அழகான சிற்பங்கள் ஆகின்றன. எவராக இருந்தாலும் அவர்களிடமிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்ள தயங்காதீர்கள். துன்பங்கள் எதிர்கொள்பவனை வாழ்க்கையானது செதுக்குகிறது என்பதை மறவாதே. வலிகளை ஏற்க பழகு. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.